வணக்கம் என் ஆறு நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். <clears throat> அதாவது சீக்கிரம் முடிவெடு, சீக்கிரம் முடிவெடு, என்ன செய்ய போகிற என்ன செய்ய போகிற அப்படின்னு சொன்னால், நான் சீக்கிரமாக முடிவு எப்போவோ எடுத்திருந்தேன்னா இப்போ இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காது. உன் விஷயத்தில் நான் சீக்கிரமாக முடிவெடுத்தேனா? இதே நீ திருச்செந்தூரில் காரில் ஏறி போனப்போ ஆடியோ வந்தப்போ உனக்கு சீக்கிரமாக ஒரு முடிவு எடுத்திருந்தேன்னா நேரம் நடக்கிற கதையே வேறு. இதே சத்யா கிட்ட நீ ஃபோனில் பேசினப்ப நான் சீக்கிரமாக முடிவு எடுத்திருந்தா அன்றைக்கி நடந்த கதையே வேறு. இதே சத்யா கிட்ட போய் நீ ஒரு லட்ச ரூபா எனக்கு யாராவது கொடுத்தா நான் வந்து போகிறேன் வர்றேன் அப்படி இப்படின்னு சொல்லி பேசினப்பவே நான் முடிவு எடுத்திருந்தா இப்போ நடக்கிற கதையே வேறு. அதை விடு, இப்போ கடைசியாக என்னைய காரி துப்புன பாரு போதையை போட்டுட்டு லைவில், அப்போ நான் ஒரு முடிவு சீக்கிரமாக எடுத்திருந்தா இந்நேரம் நடக்கிற கதையே வேறு. எப்போ சீக்கிரமாக எடுக்க முடிவு எடுக்கணும், எப்போ வந்து அதை வந்து நிதானமாக யோசித்து செயல்படணுங்கிறது எனக்கு தெரியும். நேற்று உண்மையிலே சொல்கிறேன், சூர்யா மாதிரி ஒரு சுயநலவாதியை நான் பார்த்ததே கிடையாது. நேற்று நடந்த சம்பவத்தை உங்கள்கிட்ட சொன்னேன்னா நீங்களே அவளை காரி துப்புவீங்க. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு செயல். காலையில் இங்கேருந்து கிளம்புனோம்ல முந்தா நாள், நான் அவ்வளவு எதிர்ப்பையும் மீறி நான் வந்து அங்கே என் குடும்பத்தை தனியாக விட்டுட்டு சுமி இருக்கட்டும் அச்சுவை பார்த்துக்கிறட்டுன்னு சொல்லிட்டு நான் வந்தது எதுக்காக? கோயம்புத்தூர் போகணும், சரி ரைட்டு உன் பிள்ளைகளை போய் ஹாஸ்டலில் விடணும், அதோட வாய்தா அட்டன் பண்ணணும், திருப்பி வந்து வரணும், இதுதான் பிளானு. நான் எல்லா எதிர்ப்பையும் மீறி நீ முந்தா நாளைக்கு முத நாள் தான் காரி துப்பியிருக்க. எவ்வளவோ பேர் எனக்கு எதிர்ப்பு, என் தோழி மியா கூட என்னை எவ்வளோ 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 நல்ல ஒரு நட்பையை நான் இழந்த கதையாக நான் வந்து பகைச்சிக்கிட்டு நான் வந்தேன். என்னடா இப்படி போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி என்னையவே வந்து எல்லாரும் கேட்டீங்க. அதையும் தாண்டி வந்தேன். காலையில் கலகலப்பாக கிளம்புனால ஜாலியாக போனோமா, தாராபுரத்தில் போய் இறக்கி விட்டோமா பிள்ளைகளை, கோர்ட்டுக்கு போனோமா, அதுக்கு முன்னால் வந்து ராயல் பேலஸு சாப்பிட்டோமா, நல்லா தியான இது அது என்னது அவசர கூட்டம் ஆலோசனை கூட்டம் கலந்துரையாடலாம் நடந்துச்சா. மறுநாள் காலையில் எல்லாம் முடிஞ்சு போச்சு வேலை, கோர்ட்டுக்கு போயாச்சு, வாய்தா அட்டன் பண்ணியாச்சு, ரிட்டன் கிளம்பி வர்றோம். காவியா வீட்டில் போய் மத்தியானம் மீன் சாப்பாடு ஒரு மணிக்கு நல்லா முடிச்சாச்சு. எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பும்போது பிரச்சனையை கிளப்புனா எப்படி? ஆ அவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தவ நான் சொல்கிறேன் பசிக்குதுப்பா, நானும் மத்தியானம் ஒரு மணிக்கு சாப்பிட்டவன், மணி இப்போ ஏழு மணி, ஒரு மணி நேரம் லைவை முடிச்சுட்டு ஏழரை மணிக்கு கிளம்புறோம். கோயம்புத்தூர்லேயே எனக்கு பசி, ஹோட்டலில் சாப்பிட்ணும்ப்பா, இல்லை ஏதாவது ஒரு வழியில் ரோட்டு கடையில் நிப்பாட்டி ஏதாவது கையேந்தி பவனில் ஒரு நாலு இட்லியை பிச்சு போட்டு கூட போகலாம்ப்பா அப்படின்னு சொன்னதுக்கு அங்கே ஏறி உட்காந்தப்ப உம்முன்னு உட்காந்தவ மதுரை வர்ற வரைக்கும் வாயவே திறக்கலை. நான் குல பட்டினி, வண்டிக்குள்ளே வந்து ரெண்டே ரெண்டு முறுக்கு பாக்கெட்டு கிடந்துச்சு, அச்சு முறுக்கு வீட்டு சுத்து முறுக்குன்னு சொல்லி விற்றாங்க. அதை போகும்போது தாராபுரத்தில் வாங்கினோம். அந்த முறுக்கு ரெண்டு முறுக்கை மாத்திரம் வாயில் போட்டு தின்னுட்டு தண்ணியை குடிச்சிட்டு இங்கேருந்து அஞ்சு மணி நேரம் கோயம்புத்தூர்லேருந்து ஒரே ஒரு இடையில மாத்திரம் ஒரு டீயும் ஒரு ப பன்னும் சாப்பிட்ருக்கேன் புற, அவ்வளவுதான். இதுக்கு இடையில இவ வர்றா, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி உட்காந்துக்கிட்டே வர்றாங்க, வாயை திறக்க மாட்டேங்கிறான். நானும் சொல்கிறேன், மணி ஒம்பது மணி ஆகுது, ஒரு லைவை போட்டு விடு, போகும்போது கொஞ்சம் அப்படியே தூக்கம் வராமல் ஒரு கலகலப்பாக பேசிக்கிட்டே போகலாம்னா அதுவும் இல்லை. பாட்டும் போடலை. பாட்டு போட்டால் ப்ளூடூத்து கனெக்ஷன் ஆக மாட்டேங்குது செல்லில். சரின்னு சொல்லி ஏதாவது பேசிக்கிட்டு வானாலும் பேச மாட்டேங்கிறா. ஊமையாக வர்றா, மதுரை வரைக்கும் ஊமையாக வர்றா. பார்த்தா மதுரைக்கு வந்து இறங்கும்போது பதினொன்றரை மணி. பசியோ பசி, வழி நெடுக பார்த்தா ஒரு இட்லி கடையும் கிடையாது, ஒன்றும் இல்லை. அப்புறம் ஒரே ஒரு இடத்துல பார்த்தா ஒரு பார்சல் இட்லி வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லி ஆளுக்கு நாலு நாலு இட்லியை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சரி, வந்ததுக்கப்புறமா சாப்பிட வேண்டியதானே, சாப்பிடலை. நான் வந்த அந்த குலப்பசிக்கு நான் அதை சாப்பிட்டேன். எத்தனை மணி நேரம்? அஞ்சு மணி நேரம். ஒருத்தன் இப்போ குலப்பசியோடு அங்கேருந்து வெறும் வயிற்றோட எனக்கு பசியோடு அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். அஞ்சு மணி நேரம் வண்டி ஓட்டியிருக்கேன். இவ்வளோ விஷயங்கள் இவளுக்கு தான் நான் வந்திருக்கேன். ஏன் இவளை வந்து பஸ்ஸில் போ கோயம்புத்தூருக்கு போன்னு சொல்லிட்டு எனக்கு பாண்டிச்சேரியிலேருந்து கோயம்புத்தூருக்கு வர தெரியாதா? மதுரைக்கு வந்து காருக்கு பெட்ரோல் போட்டு காரை சர்வீஸ் பண்ணி இவளை கூட்டிகிட்டு தாராபுரம் போய் பிள்ளைகளை விட்டுட்டு அவங்களுக்கு தீம்பண்டம் வாங்கி கொடுத்துட்டு போய் எல்லா விஷயங்களையும் முடிச்சுட்டு எல்லாத்தையும் நடத்திட்டு கிளம்பும்போது வர்ற வழியில் உன் பொண்டாட்டி விஷயத்தை பற்றி நீ என்ன முடிவு எடுத்திருக்க, சீக்கிரமாக ஒரு முடிவெடு, சீக்கிரமாக எடுனா ஒருத்தவங்களுடைய மைனஸ் பாயிண்டை வச்சு அதனால் அதை வச்சு நீ வந்து ப்ளஸ்ஸாக நினைக்கக்கூடாது. அதை பகடக்காயாக வச்சுக்கிட்டு இப்போவே முடிவெடு முடிவெடுன்னு சொன்னால் எனக்கு முடிவெடுக்க தெரியாதா? எதை எப்போ செய்யணுங்கிறது எனக்கு தெரியாதா? இதே உன்னைய பற்றி எவ்வளவோ பேர் இவ கூட சேராத சேராத, இவளுக்கும் உங்களுக்கும் வேணாம்னே, இவ ஒரு சுயநலவாதி, பணத்துக்காக தான் இருக்கா பழகுறா அப்படின்னு சொன்னப்பவே நான் எதையாவது கேட்டேனா? என்னுடைய முடிவு என்ன? இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு மூலப்புள்ளி நான் தான், எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி நான் தான். அப்போ நான் தான் இதுக்கு தலைவன். நான் என்ன இதுக்கு முடிவு எடுக்கணுங்கிறது எனக்கு தெரியாதா? அப்போ உன் விஷயத்தில் நான் அப்போ உனக்கு நெகட்டிவாக ஒரு முடிவு எடுத்திருந்தா இந்நேரம் என்ன ஆயிருக்கும்? உன் வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிருக்கும்ல. அதே மாதிரி தான் சுமி விஷயத்துலேயும் இப்போ நடக்கிற சம்பவங்கள் எதனால் நடந்துக்கிட்டு இருக்கு? என் குடும்பத்தை பிரிக்கிறதுக்காகவும் என் குடும்பத்தை வேரோடு அழிக்கிறதுக்காகவும் சில சதி வேலையில் சிக்கி சுமியும் சிக்கிருச்சு. இதில் நான் பல தடவை சுமிக்கு எச்சரிக்கை விட்டேன், வேணாப்பா இந்த மாதிரி யாருக்கிட்டையும் பேசாத வைக்காதன்னு சொல்லியும் பழையபடி திருப்பி பேசி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைக்கு ஆளாயிருக்காங்க. இது வந்து முள்ளு மேலே உளுந்த சேலை மாதிரி. அதை எப்படி ப இது பண்ணணும்? சேலைக்கு பாதகம் இல்லாமல் நம்ம எவ்வளோக்கு தூரம் பக்குவமாக நம்ம அதிலேருந்து எடுக்கிறோமோ அப்போ தான் அந்த சேலை கிளியாமல் ப பத்திரமா வரும். இதே மாதிரி தான் என் குடும்பம். என் குடும்பத்தில் விழுந்த ஒரு கரை, ஒரு முள் மேலே விழுந்த சேலை மாதிரி தான். இதை நான் எப்படி வந்து நான் வந்து மெது மெதுவாக இதை இந்த களங்கத்தை துடைக்கணுமோ, ஏற்கனவே சுமிக்கு ரெண்டு தடவை இதே மாதிரி பிரச்சனை ஒரு தடவை நடந்துச்சு. அப்பையும் நான் தான் வந்து இந்த பிரச்சனையிலேருந்து சுமியை காப்பாற்றினேன். அதே மாதிரி இப்பையும் எனக்கு நேற்று அந்த ஆடியோக்களை காலையில் கேட்கும்போது எனக்கு வந்து ஆத்திரங்கள் கோபங்கள் எல்லாமே வந்து அளவுக்கு அதிகமாக தான் இருந்துச்சு. அப்புறமும் நான் சில விஷயங்களை பொறுமையாக நான் யோசனை பண்ணேன். என்ன யோசித்தேன்? இது யாரோட சதி, எதுக்காக நடக்குது? என் குடும்பத்தை பிரிக்கிறதுக்காக ஒரு திட்டமிட்டு இந்த செட்டப் கிளவி போடுற ஒரு சூழ்ச்சி நாடகம். இதிலிருந்து என் குடும்பத்தை காப்பாற்றுறது எப்படிங்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதே பக்குவத்தோடு என் குடும்பத்தை நான் எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு தெரியும். அதனால் நான் நேற்று ஆத்திரத்தில் நான் பேசியிருக்கலாம், நான் டைவர்ஸ் பண்ணுறேன், குடும்பத்தை விட்டு பிரிகிறேன், சுமி எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி நான் வந்து விலகிறது நான் என்னுடைய முடிவாக நேற்று நான் உங்கள்கிட்ட சொன்னேன். ஆனால் சில விஷயங்களை நான் யோசித்து பார்த்தேன். இப்போதைக்கு அந்த முடிவு வந்து நம்மளுக்கு சரியானதா, என் மகனுடைய எதிர்காலம் என்ன, அவனுடைய குடும்ப வாழ்க்கைங்கிறது ஒன்று நான் ஏற்படுத்தி கொடுக்கணும். பாவம் அந்த சின்ன பையன், அவனுக்கு வந்து விவரம் தெரியாமல் இருக்கான். அவனுக்கு ஒரு குடும்ப தலைவனாக நான் கூட இருந்தால் தான் எதாக இருந்தாலும் செய்ய முடியும். ஏன்னா இப்போவே அவன் வந்து இந்த பிரச்சனைக்கு ஆளானதுக்கப்புறம், ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவனுக்கு வேலை இல்லை. இனிமேல் அவனுக்கு ஒரு வேலையை தேடி கொடுக்கணும். இல்லைன்னா சொந்தமாக ஏதாவது ஒரு முயற்சியில் ஒரு தொழிலோ இல்லை ஒரு ஏதோ ஒரு கடையோ வச்சு கொடுத்து அவனை பாதுகாக்கணும். அவனுடைய எதிர்காலத்துக்கு நான் இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, நாளைக்கு அவனுக்கு ஒரு கல்யாணம் காட்சின்னா நானும் தேவைப்படுறேன். இந்த நேரம் ட டைவர்ஸுங்கிற முடிவை இப்போ எடுத்தேன்னா எதிரிகள் நினச்சது சாதகமாக போயிடும். கண்டிப்பாக வந்து ரைட்டு ஓகே, அப்போ நம்ம நினச்ச மாதிரி குடும்பத்தை பிரிச்சிட்டோம், இனிமேல் நம்ம வந்து ஓடுகாலியை ப பற்றி விட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு மன உளைச்சலை கொடுத்துட்டோம். அந்த அம்மா அந்த அம்மாவுடைய வேலை என்ன? குடும்பத்தை கலைக்கணும், குடும்பத்துக்கு மன உளைச்சலை கொடுக்கணும், குடும்பத்தில் யாருமே நிம்மதியாக இருக்கக்கூடாது. இதுதான் அதோடைய திட்டம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடக்கக்கூடாது. என் வாழ்க்கையில் அதை அவள் என்னென்ன பண்ணுறாலோ எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டாக நடக்குது. என் மகனை உள்ள தள்ளிட்டா எங்களுக்கு பண செலவுகள் நிறையா, கையில் உள்ள காசெல்லாம் செலவு பண்ணி வக்கீல் கோர்ட்டு அது இதுன்னு அலைஞ்சு நாங்கள் திருப்பி வந்து நடுத்தருவுக்கு வந்து பிச்சை எடுத்துருவோம், நாங்கள் நல்லா இருக்க மாட்டோம், நாங்கள் நாசமாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அவன் நினச்சான். ஆனால் அவன் நினப்பில் மண்ணள்ளி போடுற மாதிரியே நாங்கள் அடுத்தடுத்து எங்களுடைய சகோதர சகோதரிகள், என்னுடைய தோழி, இன்னும் என்னுடைய மாப்பிள்ளைகள் எல்லாருடைய உதவினாலையும் ஆதரவுனாலையும் தினம் எங்களுக்கு கிடைக்கிற அந்த வரவேற்பு, உங்கள் குடும்பத்துக்கு நாங்கள் இருக்கோம், ஒருத்தி உங்கள் குடும்பத்தை அழிக்க நினைக்கிறா, நாங்கள் காப்பாற்றுறோம்னு சொல்லி எல்லாருமே முன்னால் நிருந்து எங்களை காப்பாற்றுறாங்க. இது அவளுக்கு பிடிக்கல. போகிற இடம் பூரா எங்களுக்கு வரவேற்பு தான். இந்த கோவை கார்த்திகிட்ட போனோம், எங்களுக்கு சாப்பாடு ஆர்டர் போட்டு கொடுத்தாரு. உடனே என்ன சொல்லிட்டா, இவங்க ரூம் போட்டு கோயம்புத்தூர் கோவை கார்த்திக்கு வந்து ப இந்த வேலை பார்க்குறாங்க, மாமா வேலை, புரோக்கர் வேலை பார்க்குறேன், ரெண்டு ரூம் போட்டிருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை ஆரம்பித்தா. திருப்பி காவியா காவியா வீட்டுக்கு இவ்வளோ பிரச்சனை நடந்து காவியாப்பில் கூப்பிட்டுச்சு, அங்கே போனோம், சாப்பிட்டோம். ஆக அங்கே எல்லாத்தையும் பார்க்கும்போது என்னடா மெர்சிமா ஒரு பக்கம் உதவுது, இந்த பக்கம் பார்த்தா மியா உதவி, இந்த பக்கம் கோவை கார்த்தி, அந்த பக்கம் பார்த்தா எல்லாரும் சகோதரிகள் கூப்பிட்டு சாப்பிட எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவளுக்கு வயிறு எரியுது. நம்ம நடுத்தெருவில் நிப்பாட்டன்னு நினச்சோமே, இவன் நல்லால இருக்கான், இவன் நல்லா இருக்கக்கூடாதே, இவன் இவன் குடும்பம் நாசமாக போகணுமே அப்படிங்கிறதுக்காகவே அடுத்து ஆடியோக்களை இறக்கி இறக்கி குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்குறான். அப்போ என்ன நம்ம பண்ணணும்? அவன் மூஞ்சியில் கரியை பூசணும். நம்ம யார் நம்மளை வாழவே கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க முன்னால் நம்ம கெத்தாக வாழ்ந்து காட்டணும். அதுக்கு உண்டான வேலைகளை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த நேரம் சுமியை நான் கலட்டி விட்டாலோ, இல்லை சுமிக்கு நான் டைவர்ஸ் கொடுத்தாலோ, என் குடும்பம் வேணான்னு நான் ஒதுங்கினாலோ, எதிரிகளுக்கு தான் சாதகம். இதை நீ புரிஞ்சுக்கிறணும். நீயும் கூட இருந்துக்கிட்டு எப்போ டைவர்ஸ் கொடுக்க போகிற, எப்போ நீ வந்து சுமியை விட்டு விலக போகிற, சுமிக்கு உனக்கு இன்னும் இனிமேல் வந்து எதுவுமே வேணாம், அவள் எவ்வளவோ பண்ணிட்டா, இன்னும் ஏன் அவளை நீ காப்பாற்றிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொன்னால், நீயும் எவ்வளவோ பண்ண, நீ பண்ணாதா? ஒரு பக்கம் நீ எங்கிட்டு பொம்பளைகள்கிட்டையா பேசி ஆதாரம் கொடுத்தன்னா அவள் ஆம்பளைகள்கிட்டையா பேசி ஆதாரத்தை கொடுக்குறா. ஆக மொத்தம் ரெண்டு பேருமே வந்து ரெண்டு பக்கம் வந்து தவறுக்கு மேலே தவறுகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. உங்களால் உங்கள் மூணு பேர்த்தையும் காப்பாற்றணுங்கிற உங்கள் ரெண்டு பேரையும் காப்பாற்றி மூணாவதாக நான் கூட இருக்கேன். உங்கள் நம்ம மூணு பேர் ஒற்றுமையாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு விஷயங்களையும் நானும் பொறுத்து போய்கிட்டு சமாளிச்சுட்டு சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆக மொத்தத்தில் இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், நீயும் நல்லா இருக்கணும், சுமியும் நல்லா இருக்கணும், என் குடும்பமும் நல்லா இருக்கணும், என் குழந்தையும் நல்லா இருக்கணும், என் பிள்ளைய பேரை எல்லாம் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இதுக்கு நீ ஒத்துழைப்பு கொடுத்தே ஆகணும். நீ ஆனால் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிற. எல்லா வகையிலையும் ஒரு கேப்பு கிடச்சா கெடா வெட்டணும்னு பார்க்குற, உடனே வர்ற, ஏதாவது ஒன்று முடிவெடு, டக்குன்னு டைவர்ஸை போடு, டக்குன்னு விலகி வா அப்படின்னா, இப்போ நான் விலகி வந்தேன்னா அவங்க ரெண்டு பேரோட நிலைமை என்ன? கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தியா? என் குடும்பத்தில் உள்ள நபர்களுடைய நிலைமை என்ன? இதே வ அவங்க அனாதை ஆயிடுவாங்க. ஒரு குடும்பத்துக்கு ஒரு குடும்ப தலைவர் இருந்தால் தான் அந்த குடும்பம் ரன் ஆகும். நான் இல்லாட்டினா என்ன ஆகும்? பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, அடுத்தடுத்து தேவையில்லாமல் மன உளைச்சலில் சுமி ஏதாவது செஞ்சுக்கிறலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு உயிர் பலி ஆகலாம், இல்லை ஏதோ ஒன்று என் வாழ்க்கையில் என் குடும்பத்தில் ஏதாவது நடந்துச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்பு? அதனால் என்னை பொறுமையாக யோசிக்க விடு. நீ தேவையில்லாமல் வந்துக்கிட்டு உனக்காக நீ பார்க்குற, இப்போ உள்ள சூழ்நிலைக்காக நான் பார்க்குறேன். எல்லாமே உடனே டக்கு டக்குன்னு, இது வந்து சினிமா படம் கிடையாது. ஆனால் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்ச்சிகள் பூரா சினிமாவையே மிஞ்சிற அளவுக்கு பல வீரதீர சாகசங்கள், பல திருப்பங்கள், திடுக்கு திடுக்கிடும் சம்பவங்கள்லாம் நடக்குது. வில்லி ஒருத்தி கொடூரமான வில்லியாக இருக்கா. அந்த கொடூரமான வில்லிக்கிட்ட இருந்து, ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ வில்லத்தனம் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் கதாநாயகனுக்கு அந்த அதிலேருந்து ஜெயிச்சு மீண்டு கிளைமேக்ஸுக்கு கொண்டு வரணுங்கிற அந்த ஒரு துடிப்பு இருக்கும், இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதை மாதிரி தான் இப்போ என் வாழ்க்கையும் இருக்குது. எவ்வளவோ ச சமாளிப்புகள், எனக்கு எவ்வளவோ எதிர்ப்புகள் இருந்தாலும் அதையெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு நான் ஜெயிக்கணுங்கிற குறிக்கோளோடு போய்கிட்டு இருக்கேன். எப்பயுமே ஒரு படம்னா கதாநாயகன் தான் ஜெயிக்கணும், வில்லி தோக்கணும், இதுதான் க கதை. அதுபடி தான் இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். எவ்வளவு தான் எனக்கு பல இன்னல்களையும் துன்பத்தையும் ஆடியோக்களையும் வீடியோக்களையும் இறக்குனாலும் எல்லாத்தையும் சமாளித்து என் குடும்பத்தை நான் ஒன்று சேர்த்து கரை சேர்த்து நான் ஜெயிச்சு காட்டணும். அதில் தான் இப்போ நான் நிற்கிறேன். உனையவும் அதில் வந்து கூட வான்னு தான் சொல்கிறேன். நீ வந்துக்கிட்டு எனக்கு ஊடால வந்துக்கிட்டு தடகல்லாக இருக்கக்கூடாது. இதே பா பார்க்கும்போது நேற்று ஒரு சின்ன விஷயம் சொன்னேன், எனக்கே ஒரு உறுத்தல் உறுத்துச்சு. இவ்வளவு தான் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட ஆடியோக்கள் இருக்கான், ஐநூறு ஆடியோ அறநூறு ஆடியோ, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? இல்லை நான் கேட்குறேன், அந்த பெட்ரோல் பிச்சை பெரியம்மாவுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் உனக்கு எப்படி தெரியும்? ஐநூறு ஆடியோக்கள் அறநூறு ஆடியோக்கள் இன்னும் இருக்குதான் அப்படின்னா அப்போ இது யார் காரணம்? அப்போ சுமி சந்தேகப்படுறது சரிதானே? இப்போ உன்னை நீ வந்து பெட்ரோல் பிச்சையோட கூட்டாளியா? நான் கேட்குறேன். செட்டப் கிழவிக்கும் உனக்கு என்ன தொடர்பு? நான் கேட்பேன்ல. ஆக உன் வாயாலேயே நீ தேவையில்லாமல், உனக்கு அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நீ ஒரு கெஸ்ஸிங்கில் பேசுகிற. ஆனால் பார்க்குற பார்வையாளர்களுக்கு எப்படி தெரியும்? அப்போ கூடவே இவர் வந்து ஒரு விஷத்தை வச்சுக்கிட்டு தான் சுற்றுறாரு, இது வந்து ஒரு காலை சுற்றின பாம்பு. என்னதான் இவர் குடும்பத்தில் பிரச்சனைனாலும் இந்நேரம் சூர்யா என்ன பண்ணணும்? உங்கள் விஷயத்தை பாருங்கள், அதை முடிங்க, அதுக்கப்புறமா வந்து நம்ம என்னங்கிறத நம்ம பார்த்துக்குருவோம். உனக்கு தேவைன்னா மாத்திரம் பாண்டிச்சேரி வரைக்கும் வர்றீல, ஆலோசனை கூட்டம் போடுறீல, அவசர கூட்டம் கலந்துரையாடல் பண்ணி கொடியை ஏற்றுறீல, அதே மாதிரி தானே எல்லா பேருக்குமே இருக்கும். இதே வந்து தனிமையிலையும் ஒரு இதுலேயும் சுமி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் ஒரு வடிகாலாக இருந்தேன்னா இந்த பிரச்சனையே வராதுல்ல. ஏன் அவங்க கூட வந்து நான் வந்து குடும்பம் நடத்தாதவனா? இருபத்தஞ்சி வருஷம் நான் குடும்பம் நடத்தினவன் தானே. நான் நினச்சேன் ஏன் ம அந்த பிளாஸ்டிக் மல்லிகைப்பூ ஒரிஜினல் மல்லிகைப்பூ ஆக்குறதுக்கு எம்புட்டு நேரம் ஆகும்? எதாவது இருந்தாலும் வேணாம், நம்ம வந்து ஒரு ஆள் கூட வந்துட்டோம், அவங்க கூடவே இருப்போம்னு சொல்லி தானே நான் இருக்கேன். உனக்கு துரோகம் பண்ணுறேனா? இல்லை இல்லை. ஆனால் நீ வந்து ஒரு லட்ச ரூபா கொடுத்தா நான் வந்து வந்துடவா, நான் வேணா ஹோட்டலுக்கு வந்துடவா அப்படின்னு சொல்லி நீ சத்யா கிட்ட பேசினீங்களா, அது எவ்வளோ பெரிய தப்பு. அப்போவே உன்னை விட்டு நான் விலகி இருந்தால் அவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா? ஆ இப்போ நீ வந்து நாக்கு மேலே பல்லு போட்டு <clears throat> என்னையவும் சுமியவும் நீ கேட்குற, எப்போ விலக போகிற, எப்போ டைவர்ஸ் பண்ண போகிற, எப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்குற. நான் ஒன்று சொல்லவா, இப்போதைக்கு அதுக்கு உண்டான நேரங்காலம் கிடையாது. இப்போதைக்கு என் மகனுடைய பிரச்சனைகள் முடியணும். முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நானே போவேன். இன்னமும் நான் பல முறை சுமிக்கு வார்னிங் பண்ணினேன், எச்சரிக்கை மணியை கொடுத்தேன். வேணாப்பா, தேவையில்லாமல் உனக்கு பின்னால் சதிவலை நடந்துக்கிட்டு இருக்கு, கவனமாறு, யாருக்கிட்டையுமே லூஸ் டாக்கிங் விடாதன்னு சொன்னேன். கேட்காம அடுத்தடுத்த பிரச்சனைகளில் சிக்கியிருக்கு சுமி. இப்பையும் ஒரு வாய்ப்பு, கடைசியாகவும் நான் ஒரு வாய்ப்பு நான் கொடுத்து தான் பார்க்குறேன். ஏன்னா இன்னும் என் மகன் பிரச்சனை முடியலை. முடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் டைவர்ஸோ இல்லை சேர்ந்து வாழ்கிறதா இல்லை தனியாக அவங்கள கூட்டு போய் தனியாக வைக்கிறதா. ஏன்னா இந்த பிரச்சனை வந்து என் பையன் வரைக்கும் போயிருச்சு, காதுக்கு போய் அங்கேயும் ஒரு பிரச்சனை பூகம்பம் வெடிச்சு தான் இருக்குது. மதுரைக்கு வர்ற வரைக்கும் வந்தால் தான் தெரியும் என் மகன் வந்து என் மனைவியை வீட்டுக்குள்ளே சேர்க்குறானா இல்லை வந்து இல்லை சேர்க்க மாட்டேன் வெளியே போங்கங்கிறானாங்கிறது இன்னும் தெரியலை. அது இனிமே தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் நான் என்ன முடிவெடுக்கணுங்கிறதையே நான் யோசிக்க வேண்டியது இருக்குது. இப்போதைக்கு தற்சமயத்துக்கு இன்னைக்கு சூழ்நிலையை தான் நான் பார்ப்பேன். என் மகன் முக்கியம், சின்னவன். நான் ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை, நான் பாண்டிச்சேரிக்கு கிளம்பிட்டேன். இந்த நேற்று நைட்டு தான் வந்தேன். ரெண்டு நாளாக இருந்தால் தாராபுரம் கோயம்புத்தூர் ரவுண்ட் அடித்தாச்சு, வேலை முடிஞ்சு போச்சு. உன் வேலையில் கரெக்டாக முடிச்சுட்டேன். இனி அடுத்து சுமி விஷயத்துக்கு நான் போகணும், என் மகன் விஷயத்துக்கு நான் போகணும். பாண்டிச்சேரிக்கு நான் கிளம்பிட்டேன். அடுத்தடுத்து எனக்கு வேலைகள் இருக்குது. யார் என்ன சொன்னாலும் என் ரூட்டில் நான் போயிட்டே இருப்பேன். நீ அங்கே போகாத, நீ பாண்டிச்சேரியை விட்டே நீ ஓடி போயிட்ட, பாண்டிச்சேரி வந்து நீ இருந்திருக்க வேண்டியதானே, எதுக்கு ஓடி ஒளிஞ்சேன்டாங்க. எனக்கு கோர்ட்டு இருக்குது, கோயம்புத்தூரில் வாய்தா இருக்குது. நான் போனேன், வந்தேன். பிள்ளைகளை போய் தாராபுரம் விட விட வேண்டி இருந்துச்சு, விட்டேன். சூர்யாவை கூட சண்டை போட்டே போட்டாங்க. அதையும் மீறி <clears throat> என்னுடைய முடிவுக்கு நான் போனேன்.
வேலை முடிஞ்சு போச்சு. இனி அடுத்து உட்காந்து கதறா, நீ வாடா எப்படி பாண்டிச்சேரிக்கு வந்துடுறன்னு பார்த்துருவோம்டா பொட்டை அப்படிங்கிற. இந்த பாண்டிச்சேரிக்கு நான் கிளம்பிட்டேன். என் வேலையை நான் பார்த்துக்கிட்டே இருக்க போகிறேன். பாண்டிச்சேரிக்கு போக போகிறேன், அவனை கூட்டு போய் கையெழுத்து போட வைக்கணும், இன்னும் அடுத்தடுத்த வேலைகள் இருக்குது, நான் போகத்தான் போகிறேன். இதுக்கு யாருக்கும் இந்த சிறுநெறிகளுக்கு ச ச சலசலப்புக்கெல்லாம் சிங்கம் அஞ்சாது, ரைட்டா? நான் போய்க்கு நான் என் வேலையை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். யாருக்காகவும் நான் வாழலை, எனக்காக நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். யாருக்காகவும் நான் முடிவெடுக்கலை, எனக்காக நான் முடிவெடுத்துக்கிட்டு இருக்கேன். என் முடிவில் நான் எந்த மாற்றமும் மாற்றப்பட போகிறதே கிடையாது. இதுதான் என் முடிவுனா அந்த வழியில தான் நான் போவேன். எனக்கு எது சரின்னு படுதோ அதுபடி தான் நான் செய்வேன். இன்றைக்கி தப்பாக தெரிகிறது நாளைக்கு எனக்கு சரியாக தெரியலாம், நாளைக்கு சரிங்கிறது நாளை கழித்து எனக்கு தப்பாக தெரியலாம். அப்படிங்கும்போது அப்போ நான் என் முடிவை நான் அறிவிப்பேன். இன்றைக்கி மாத்திரம் <clears throat> உங்கள் உங்கள் டோக்கன்களை மூடிக்கொண்டு நீங்கள் அமைதியாக இருந்தால் எனக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. அதையும் மீறி நான் இப்படித்தான், நீ உன் பொண்டாட்டியை விட்டுட்டு வந்தாதான் உன் கூட வாழ்க்கை நடத்துவேன், நான் உன் கூட எங்கேயும் வருவேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு வார்த்தைகளையோ இல்லை ஏதாவது ஒரு ஒரு அந்த டக்கால்ட்டி டிக்கால்ட்டி வேலையோ நடந்துச்சுன்னா <clears throat> உன் வழியை பார்த்துக்கிட்டு நீ போ, என் வழியை பார்த்துட்டு நான் போவேன். எல்லாம் ஒன்று தான்ட்டு போயிட்டே இருப்பேன். <clears throat> தப்பு செய்யாதவங்க உலகத்தில் யாருமே இல்லை. தவறு நடக்கத்தான் செய்யும். அதை திருத்தி அவங்கள மாற்றுறது ஒரு குடும்பத் தலைவனாக என்னுடைய பொறுப்பு. அதை இனி சுமி விஷயத்தில் நான் செய்ய போகிறேன். ஆறுதலாக சில அறிவுரைகளை சொல்லுவேன், கூப்பிட்டு வச்சு பேசுவேன். இனியும் தொடர்ந்தால் அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் வரும்போது அன்னைக்கு என்னங்கிறத நம்ம பார்த்துக்கிறலாம். அப்போ ஒரு இறுதி முடிவாக நான் எடுப்பேன். ஓகேவா? இப்போ எனக்கு நிறைய வேலை கிடக்கு, நான் கிளம்புறேன். அப்டேட்டு நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். பாண்டிச்சேரிக்கு நான் பயணம். ஓகேவா? I love you, bye.